மற்றொரு ந- நம்பருக்காக வேண்டி நான் கேட்குறேன். அவர் பேர் சீனி முகமது. ஜனாசா தொழுகையில் ஒவ்வொரு தக்பீருக்கு பின்னாலும் ஓத வேண்டிய விஷயங்களை தெளிவாக விளக்கவும்.
ஜனாசா தொழுகையில ஒவ்வொரு தக்பீருக்கு பிறகும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஜனாசா தொழுகையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பெண்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பெண்களை தான் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கல்ல. அப்ப ஆண்களும் கூட எப்படி ஜனாசா தொழுகை தொழுகிறாங்க? இமாம் தக்பீர் கட்டுவார், அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுவார், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு நாலு செகண்ட்ல முடிஞ்சு போயிடும். ரொம்ப ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. அந்த மாதிரி நின்ற நிலைமையில கையை ஒசத்து என்ன செய்வாரு? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பருங்கிற மட்டும்தான் விளங்கும். மற்ற எதுவுமே என்ன செய்யாது. இமாம் என்ன செய்யறாருன்னா நமக்கு தெரியாது. அதுக்கெல்லாம் டைமும் கொடுக்க மாட்டார் அவரு. இந்த மாதிரி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துல தொழக்கூடிய தொழுகைக்கு பேரு ஜனாசா தொழுகையா? அதுல என்ன ஓதுனாரு? ஒண்ணுமே ஓதிருக்க மாட்டார். அல்ஹம்து சூரா கூட ஓதுறதுக்கு டைமே இருக்காது. அவரு தக்பீர் சொல்றாருல, அந்த தக்பீர்களுக்கு இடையில உள்ள கேப்பை பாத்தீங்கன்னா அவர் எதையுமே ஓதி இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி ஜனாசா தொழுகை வைக்கப்படுகிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகையை நமக்கு எப்படி கற்றுத் தர்றாங்க? ஜனாசா தொழுகையில முதல் முதல் தக்பீர் இருக்கு இல்லையா, தக்பீர் தஹ்ரீமா, அந்த தக்பீரோட சேர்த்து அது எப்படியா இன்னொரு ஒரு மூணு தக்பீரை சொல்ல சொல்லுவாங்க, அல்லது நாலு தக்பீர். ஜனாசா தொழுகையில நாலு அல்லது ஐந்து தக்பீர் சொல்லி என்ன செய்யலாம், ஜனாசா தொழுகையை நம்ம தொழுவலாம். அதுல ஃபர்ஸ்ட் தக்பீர் தக்பீர் தஹ்ரீமா. தக்பீர் தஹ்ரீமாவுக்கு பிறகு அல்ஹம்து சூரா ஓத வேண்டும். முதல் தக்பீருக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இந்த அல்ஹம்து சூரா ஓதுறதை நம்ம கற்று தர்றாங்க. முதல் தக்பீருக்கு பிறகு அல்ஹம்து கைகளை கட்டிக்கிட்டு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி நெஞ்சில கைகளை வச்சு என்ன செய்யணும், அல்ஹம்து சூரா ஓதணும். அதுக்கு பிறகு ரெண்டாவது தக்பீர் சொல்லி அல்லாஹ் அக்பர் தக்பீர் மட்டும் தான் சொல்லணும். ரசூலா கையெல்லாம் அவுத்து கட்டலை, கைகளை கட்டிக்கிட்டே என்ன செய்யணும், அல்லாஹ் அக்பர் என்று இமாம் சத்தம் போட்டு சொல்லுவாரு. பின்னாடி இருக்கிற மக்கள்லாம் அதே மாதிரி என்ன செய்யணும், சத்தம் போட்டு சொல்லாம மனசுக்குள்ள அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை சொல்லி கொண்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது தக்பீர் பிறகு என்ன செய்யணும், செலவாத்து ஓதணும். அல்ஹம்துக்கு பிறகு ரெண்டாவது தக்பீர் பிறகு என்ன செய்யணும், செலவாத்து. அந்த செலவாத்துங்கிற என்ன, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் அத்தஹியாத்துல ஓதுறோம்ல, இந்த செலவாத்தை சொல்லணும். மூணாவது தக்பீருக்கு பிறகு இறந்து போனவங்களுக்காக வேண்டி துவா, அல்லாஹும்ம ஃபிர் ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா வ சகீரினா வ கபீரினா என்றெல்லாம் ரசூலா ஒரு பெரிய துவா செய்யறாங்க. இறந்து போனவர்களுக்காக வேண்டி அவங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சிறியவரா இருந்தாலும் பெரியவரா இருந்தாலும் அவங்க வந்து இங்க வந்துட்டு போறா இருந்தாலும் வராதவரா இருந்தாலும் உயிரோட இருப்பவரா இருந்தாலும் இறந்தவரா இருந்தாலும் அவங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு, அவங்களுக்கு வந்து வேதனை இல்லாம ஆக்கு, இப்படிங்கிற அர்த்தம் பொருள் போட அந்த துவா ஓதி இருக்கிறாங்க. மூணாவது தக்பீருக்கு பிறகு இப்படி ஒரு துவா. நாலாவது தக்பீர் இமாம் சொல்லி பின்னாடி இருக்கிறவங்க அதே மாதிரி மாமுங்களும் மனசுக்குள்ள தக்பீரை சொல்லி இறந்தவருக்காக வேண்டி துவா செய்யணும். இதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உளப்பூர்வமா நீங்க கேளுங்க, அல்லாஹ்ட்ட என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுத்த அந்த துவாவை தவிர உளப்பூர்வமா யாரெல்லாம் எங்க தகப்பனா இருக்கு இந்த மாதிரி நீ வந்து கபர் வேதனை இல்லாம ஆக்கு, அவங்க கேள்வி எனக்கு வந்து ஈஸியா இருக்கணும், கரெக்டா பதில் சொல்லணும், அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடு அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யணும், உளப்பூர்வமா தமிழ்ல உளப்பூர்வமா நீங்க கேளுங்கன்னால என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்து கேட்க சொன்னால் அதை அரபில சொல்லணும். அப்படி சொல்லாம நீங்க கேளுங்கன்ற சொல்ல விட்டாங்கன்னா அது நம்ம மொழியில நம்ம கேட்டுக்கலாம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு துவாவை கற்றுக் கொடுத்து விட்டு இதுக்கு பிறகு நீங்க எல்லாம் உளப்பூர்வமா கேளுங்கன்றாங்க. அந்த மாதிரி தமிழ்லையோ அவரவருக்கு தெரிந்த மொழியிலையோ ஒருத்தர் அவருக்காக வேண்டி இறந்தவருக்காக வேண்டி துவா செய்து விட்டு ரெண்டு பக்கமும் திரும்ப என்ன செய்யணும், சலாம் கொடுக்கணும். இது குறைஞ்சது ஒரு ஒரு ஏழு நிமிஷமாவது ஆகும். இந்த மாதிரி துழுவுறதுக்கு சனா ஓதி, அல்ஹம்து ஓதி, சலவாத்து ஓதி, இறந்தவருக்காக துவா ஓதி, உளப்பூர்வமா துவா ஓதி, பின்னாடி இருக்கிறவங்க தக்பீர் சொல்லணும், துவா ஓதணும், அதுக்கெல்லாம் டைம் கொடுத்து இந்த மாதிரி துழுவுறா இருந்தா குறைஞ்சபட்சம் என்ன செய்யணும், அஞ்சுல இருந்து ஒரு ஏழு நிமிஷமா ஆகும். இவங்க என்ன செய்யறாங்க, ரெண்டு நிமிஷத்துல முடிஞ்சிருச்சு ஜனாசா தொழுகை. என்ன ஓதுனார், ஓதி இருக்க சான்ஸே கிடையாது. அப்ப அந்த மாதிரி ஜனாசா தொழுகையவே என்ன செய்யறாங்க, ஆலிம் சாக்கள் வந்து வீணடிக்கிறாங்க. முறையா நம்ம ஜனாசா தொழுகை தொழுகிறா இருந்தா இப்படிதான் தொழுவணும். நாலு தக்பீர் இல்லாட்டி அஞ்சு தக்பீர். முதல் தக்பீருக்கு பிறகு அல்ஹம்து சூரா, ரெண்டாவது தக்பீர் பிறகு சலவாத்து, மூணாவது நாலாவது தக்பீருக்கு பிறகு இறந்து போனவருக்காக வேண்டிய துவா, அதுக்கப்புறம் உளப்பூர்வமா நம்ம துவா கேட்கணும் கைகளை கட்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் திரும்பி சலாம் கொடுக்கணும். இதுதான் ஜனாசா.